ஹாய் காய்ஸ், நான் உங்கள் சோட்டு பாய்.
பாருங்க, நான் பாய் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ரெசிபிங்க. நெய் சோறு தாங்க செய்து தரப்போறோம். அதை எப்படி செய்யறதுன்னு வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம்.
தம்பி டேய் விக்ரம், 2.5 கிலோ வெங்காயம் அரிஞ்சு எவ்வளோ நேரம், அந்த 1/4 கிலோ தக்காளி எடுத்து இவ்வளோ லேட்டா?
பாய் பாய், வித்தை தெரிஞ்சவனுக்கும் வித்தை தெரியாதவனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குல்ல.
சொல்லுங்க தம்பி. யார் வித்து தெரிஞ்சு வந்தல?
நீ வித்தை தெரிஞ்சவரா, நான் தெரியாதவன்.
நீ வித்து தெரியாது வேறு.
இப்போதான் நான் புதுசு இல்லை, நானா போக போக கற்றுக்கிறேன்.
ஆஹா, சரி சரி தம்பி, ஓகே ஓகே தம்பி. ஆ எடு தம்பி.
இந்தாங்க பாய், அடிக்கிறீங்க பாய். ஃபர்ஸ்ட் மெலிசா அடிக்கலாம்.
ஆமாம்
அப்படியே நூல் பூச்சி அடிக்கிற மாதிரி அடிக்கிற மாதிரி காட்டு.
ஆமாம். நெய் சாதம் செய்ய பாத்திரத்தை வச்சுக்கலாம்.
ஓகே பாய்.
5 கிலோ அரிசிக்கு 1/2 கிலோ நெய், 1/2 கிலோ எண்ணெய் சேர்த்துக்கலாம். பட்டை வெங்காயம் சேர்த்துக்கலாம். 1 கிலோ வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
பாஸ்மதி அரிசி ஊற வச்சுக்கலாம்.
என்ன விக்ரம் பண்றீங்க?
நான் பாஸ்மதி அரிசினா ஊற வச்சுக்கலாம்.
சரி விக்ரம், ஊற வச்சிடலாமா?
அரிசி போட்டால் பிரியாணி எப்படி தெரியுமா வரும்?
எப்படி வரும் விக்ரம்?
பெருசு பெருசு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
பெருசு பெருசா வருமா?
20 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமா வதங்கிச்சு. இந்த டைம் வந்து அரை கட்டு புதினா, அரை கட்டு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். போடுங்க போடுங்க.
பாய் போடலாமா?
போடு போடு தம்பி. 5 கிலோ அரிசிக்கு 300 கிராம் இஞ்சி சேர்த்துக்கலாம்.
சேர்த்துருவோம்.
சேர்த்துடலாம்,
300 கிராம் பூண்டு விழுது சேர்த்துக்கலாம்.
ஓகே பாய், சேர்த்துருவோம்.
சரி தம்பி.
சேர்த்துடலாமா?
தக்காளி சேர்த்துக்கலாம்.
ஓகே பாய், சேர்த்துருவோம். மாஸ்டர் பாருங்க, போதுமா பக்குவம்?
சொல்லு தம்பி. இன்னும் வதங்கணும் தம்பி, இன்னும் வதங்கணும் தம்பி. இன்னும் எவ்வளோ வேலைலாம் இருக்கு.
ஓகே பாய்.
1/2 லிட்டர் தயிர் சேர்த்துக்கலாம். சுவைக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம்.
சும்மா கம கம கமான வாசனை தூக்குது.
ஆமா தம்பி, தண்ணி சேர்க்கணும் தம்பி.
அடுத்தது என்ன பண்ண பாய்? தண்ணி அளவு ஒரு கிலோ அரிசிக்கு எவ்வளோ தண்ணி பாய்?
ஆமா, 1.5 லிட்டர் தண்ணி.
பார்த்தீங்களா, அடி ரஜினி ஸ்டைலில் 1.5 லிட்டர் தண்ணி. அண்ணா தண்ணி சேர்த்தலாமா?
ஆண்ணா சேர்த்துடலாண்ணா,
ஓகே தம்பி, 20 நிமிஷம் கொதிக்கணும் தம்பி.
பாய், மூடி போட்டு எவ்வளோ நேரம் போய் கொதிக்கணும்? 20 நிமிஷம்.
ஆமா, போடுங்க தம்பி.
மூடி போட்டுட்டா?
போட்டுடலாம்.
அடா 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 அடா. 2 எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்துக்கலாம்.
பாய் உப்பு பார்த்தலாமா?
ஆ பார்த்தலாம் தம்பி. இதை விடுங்க.
உப்பு பார்த்துட்டு அரிசி போட்டுருவோம். சும்மா பாய் பார் நெருப்பு அப்படியே கையில் பிடிக்கிறார்.
அரிசி வடிகட்டியா?
வச்சாச்சு பாய்.
ஆ ரைட், எத்தனா தம்பி.
அரிசி ரெடி பாய்.
கீ ரைஸ் பாய்
தம்பி
அப்படியே பொறுமையாக சும்மா பூ போல் கிளறி விடணும், கிளறி விடணும்ல.
அரிசி ஒடியாமல் கலாரி ஒன்று
நம்ம மாஸ்டர் சொல்லி தராரு பாருங்க. பாய் நெய் சோறுன்னு சொல்லியாச்சு.
தம்பி. ஆமாம் தம்பி,
தாளிக்கும் போது ஒரு அரை லிட்டர் சேர்த்தோம்.
கரெக்டு.
இப்போ எவ்வளோ சேர்க்கணும் பாய்?
200 ml.
பாருங்கள், 700 ml சேர்க்கணுங்க 5 கிலோவுக்கு.
அந்த மாதிரி வரும்.
கீழே மேலே வரணும்
ஆமாம், கீழே இருக்கிறது மேலே வரணும், மேலே இருக்கிறது கீழே போகணும்.
பாருங்கள், இந்த பக்கம் வந்த பிறகு கங்கு போட்டலாங்க. அவ்வளோதான்
ரெடியா
பாய்.
தம்பி?
கங்கு போட்டு 20 நிமிஷம் ஆகுது பாய்.
ஆயிட்டுக்கு எடுத்து பார்த்தலாம், இருங்க
பார்த்துலாமா?
பார்த்துடலாண்ணா.
ஆ எப்படி பாய் பார்க்காமலே ஆகிட்டு இருக்குன்றீங்க?
பாருங்க. எனக்கு வந்து டைமிங்னா டைமிங் தான், கரெக்டாக ஆகிட்டு இருக்கும்.
ஓ ஓ ஓகே.
20 நிமிஷம் 20 நிமிஷம் டைம்.
20 நிமிஷம்.
ஆமாம்,
அடா அடா அடா, நெய் சோறு சும்மா கம கம கமான்னு வாசனை தூக்குறேண்ணே. பாருங்க, அப்படியே உப்பு போல கொட்டுறான் பாருங்க.
சைடு திருப்பி விடுங்க, அப்படியே சைடெலாம் திருப்பி விடுங்க.
ஆ ஓகே பாய், திருப்பி போடலாம்.
அப்படியே வாசனை நெய் வாசனை வருது.
ஆமாம், அதுக்கு பேர் தான் கீ ரைஸு.
ஆஹா,
கீ ரைஸ்
நெய் சோறு பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குங்க. அடா அடா, சேமியா போல் அப்படியே நம்ம பாய் பக்கவா பக்குவமாக இருக்காரு. ஆஹா, சூடான.
பாய்.
தம்பி ஓகே ஓகே தம்பி, எடுத்து போடுங்க, எடுத்து போடுங்க.
வாசனையா தூக்குதே பாய்.
அதான் ஓகே பாய்.
சாப்பாடு எப்பவுமே சைடாக எடுக்கணும் தம்பி.
சரி பாய், சரி பாய்.
அப்படியே வாசனை கம கமக்குது பாய்.
ஓகே.
சூப்பராக இருக்கு.
என்ன மச்சான் எப்படிக்குதா?
சூப்பராக இருக்கு. செம்ம காரணம். செம்ம மழைங்க தம்பி.
ஆனா.
தூக்கு தூக்கு, மழை வந்துட்டான். உள்ளே போயிடலாம், செட்டுக்கு போயிடலாம்.
சொல்லு.
போ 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 போ. நம்ம பாய் பார்த்தீங்கன்னா சூப்பரான கீ ரைஸுங்க. அதுக்கு சைடு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை சிக்கனுங்க. வேற லெவல் இறக்கி கொடுத்தாருங்க. இது யாருக்காக செய்தார் பார்த்தீங்கன்னா மாலதி கோவிந்தராஜ். இவங்க ஃபேமிலி பார்த்தீங்கன்னா வர்ஷா சுதீக்ஷா இவங்களுடைய பர்த்டேக்காக பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக ஸ்பான்சர் பண்ணாங்க. இந்த சாப்பாடு எப்படி எடுத்துன்னு போயிட்டு ரோட்டோர மக்களும் பசியோடு இருக்கிற மக்களுக்கு வந்து நம்ம கொடுக்க போகிறோம். பாய்
பாய். அதான் பாய் சொல்லு. பாய்.
சூப்பர்.